Welcome to RAVAN ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சந்திப்பிழையை பற்றி பார்க்க போகிறோம். இது தமிழில் வந்து அலகு 1ல், அதாவது யூனிட் 1ல் இலக்கணன்ற ஒரு டாபிக் இருக்கும். அதில் சப்டைட்டிலில் பார்த்தீங்கன்னா எழுத்துன்ற ஒரு வரும். அதில் ரெண்டாவதாக இருக்க சந்திப்பிழையை தான் பார்க்க போகிறோம். இதிலிருந்து தமிழில் ஒரு கன்ஃபார்ம் ஒரு கொஷின்ஸ் வரும். இது எப்படி கேட்பாங்கன்னா, பின்வரும் ஒற்றில் சந்திப்பிழை உள்ள தொடர் கேட்கலாம், இல்லை சந்திப்பிழையற்ற தொடர் அப்படின்ற கொஷின்ஸ் அப்படி தான் ரைஸ் ஆகும் கொஷின். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ குரூப் 2 group4ல் டேரெக்டாக வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள், அங்கு சென்றேன் இங்கு கேட்டேன் இப்படின்னு டேரெக்டாகவே கேட்டுடுறாங்க. இந்த இடத்துல இக்கு வருமா இக்கு வராதா அப்படின்ற மாதிரி தான் கொஷின்ஸ் வருது. அதுக்கு நமக்கு வல்லினம் எங்கே மிகும் எங்கே மிகாது அப்படின்னு தெரிஞ்சுட்டா இந்த கொஷின் இதில் வந்து கன்ஃபார்ம் ஒரு மார்க் எடுத்துடலாம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களில் தான் நம்ம தப்பு பண்ணிவிடுவோம். இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இந்த சந்திப்பிழை இந்த மாதிரி கொஷின்ஸில் தான் நம்ம அதிகமான தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் வல்லினம் மிகு இடங்கள் மிக இடங்கள் எங்கே மிகாது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். ஏன்னா எக்ஸாம்பிள் ஒரு சென்டென்ஸ் நான் ஒரு இது எடுத்துக்காட்டு காட்டுறேன். மண்வெட்டி கொண்டு வா அப்படின்றத படிங்க. மண்வெட்டி கொண்டு வா, இந்த ரெண்டு சென்டென்ஸையும் நீங்கள் படித்து பாருங்கள். இது ரெண்டுத்தில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு உங்களுக்கே புரியும். மண்வெட்டி கொண்டு வான்னும் போது ஏதோ ஒரு பொருள் ஏதோ ஒரு கருவியை நம்ம எடுத்துகிட்டு வான்ற மாதிரியும், மண்வெட்டி கொண்டு வான் அப்படின்னும் போது ஒரு மண்ணை வெட்டி கொண்டு வா அப்படின்ற ரெண்டு பொருள் நமக்கு மாறுது. அப்போது அந்த இடத்துல எது மெயின் ரோலாக பண்ணுதுன்னா இக்குன்ற ஒரு எழுத்து மெயின் ரோலாக வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுது, அர்த்தம் அந்தந்த பொருளையே மாற்றிடுது. அப்போது இந்த சந்தி பிழை அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த இக்கு, அதாவது ஒற்று பிழைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒற்று எழுத்து இருக்குல்ல, அந்த பிழையினால் என்ன நடக்கலாம், அந்த பொருளே மாறுபடலாம் அப்படின்றது தான் இந்த சந்திப்பிழை. எந்த இடத்துல வல்லின இந்த சந்திப்பிழைகள் எது எதெல்லாம் சந்திப்பிழையாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கசதப அப்படின்ற 4 எழுத்து தான் சந்திப்பிழையாக வரும். இக்கு வர வேண்டிய இடத்துல வராமல் போகலாம். அதே மாதிரி இச்சி இத்து இப்பு இந்த 4 எழுத்து தான் இந்த இடத்துல வர வேண்டிய இடத்துல வரணும், வரக்கூடாத இடத்துல எடுத்துக்கணும். இந்த 4 எழுத்துக்கள் எங்கெல்லாம் வரும் எங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்றது தான் இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள். எங்கே வரணுன்றது வல்லினம் மிகும் இடங்கள், வரக்கூடாதுன்றது வல்லினம் மிகா இடங்கள். இது ரெண்டும் வல்லினம் மிகும் மிகா இடங்கள். எங்கே வரணுமோ அங்கே வராமல் எங்கே வர வேண்டியமோ அங்கே வந்தால் இந்த மாதிரி மாறி மாறி வர இடத்துல தான் சந்திப்பிழைன்னு சொல்லுவாங்க. அது இந்த சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிக கூடாத இடத்துல வல்லினமை வந்து இட்டு எழுதுறதும் தவறு. இதை தான் சந்திப்பிழைன்னு சொல்லுவாங்க. இந்த சந்திப்பிழை இல்லைன்னா இதை ஒற்றுப்பிழை இப்படியும் குறிப்பிடலாம். சந்திப்பிழைன்னு சொல்லலாம், ஒற்றுப்பிழை. ஏன்னா இது ஒரு கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, சந்திப்பிழை அப்படின்னா தான் நமக்கு தெரியும் இந்த இடத்துல சந்திப்பிழை எதுன்னு அப்படின்னு. ஒற்றுப்பிழை அப்படின்னு கேட்டுட்டா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஒற்றுப்பிழைனா என்ன அப்படின்னா ரெண்டுமே ஒன்று தான். சந்திப்பிழைனாலும் ஒற்றுப்பிழைனாலும் ஒன்று தான்.
அடுத்து சந்திப்பிழை, இந்த வல்லினம் மிகு இடங்கள் மிகா இடங்கள் எந்தெந்த லெசனில் கவர் ஆகுது அப்படின்றத சொல்லிடுறேன். இதுக்கான இந்த பிடிஎஃப் இந்த 8th book 9th புக்கில் கவர் ஆகுது. அடுத்து இது ரெண்டும் நியூ புக், அப்புறம் 9th and 10th இந்த ரெண்டும் வந்து ஓல்டு புக். இந்த 4 லெசன்லேயும் வந்து, அதாவது 4 புக்கில் இருக்க லெசன்ஸில் வந்து இந்த வல்லினம் மிகு இடங்கள் மிகா இடங்கள் கவர் ஆகிடுது. இதுக்கான பிடிஎஃப் நான் 4த்தையும் கட் பண்ணி ஒரு பிடிஎஃபாக வச்சுருக்கேன். இந்த பிடிஎஃப் வந்து நம்மளோட RAVAN ACADEMY Telegram சேனலில் இந்த பிடிஎஃப் இருக்கும். நான் இதுக்கான டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ணி இந்த பிடிஎஃப் வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது எந்த புக்கில் இருக்குன்னா 8th புக்கில் இருக்குது. வல்லினம் மிகு இடங்கள் மிகா இடங்கள் ரெண்டுமே 8th புக்கில் கொடுத்துருப்பாங்க. முக்கியமானது வரைக்கும் தான் கொடுத்துருப்பாங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு சுட்டு திரிபுனா என்ன? அந்த இந்தன்ற எழுத்துக்கள் வந்து சுட்டி திரிபு. இந்த எழுத்துக்கு அப்புறமா வல்லினம் மிகும். அந்த பக்கம்ன்றதுல முதல் எழுத்து என்ன? பான்னு இருக்கா? பானா நமக்கு வல்லின எழுத்து என்ன? கசர தபர. அதில் டா ரா இது ரெண்டு எழுத்துக்கள் வந்து வல்லின எழுத்தான் இங்கே வராது. வேணும் கசதப. இந்த 4 எழுத்துல பான்ற எழுத்து வந்திருக்கு. அதோட ஒற்றை எழுத்து என்ன? இப்புன்றது அந்த மெய் எழுத்து. பாவோட மெய் எழுத்து என்ன? இப்பு. அந்த எழுத்தை சேர்த்து எழுத்தணும் அந்த பக்கம். அதே மாதிரி இந்த கவிதையில் கான்ற எழுத்து வல்லின எழுத்தான், அதோட மெய் எழுத்து என்ன? இக்கு. அந்த இடத்துல இக்குன்ற எழுத்தை சேர்த்து எழுதணும். எந்தெந்த இடத்துல மட்டும் எழுதணும்னா அந்த இந்தன்ற ரெண்டு வார்த்தை வந்து அது வல்லின எழுத்து பாவும் வல்லின எழுத்து கா இல்லைன்னா தா இல்லைன்னா சா, இந்த 4 எழுத்துக்கள் வந்தால் அதுக்கு முன்னாடி இப்பு, அதோட மெய்யெழுத்தான இப்பு, இக்கு, இச்சு, இத்து இந்த 4 எழுத்தை சேர்த்து எழுதணும். எந்தெந்த வார்த்தை? அந்த இந்த இந்த ரெண்டு வார்த்தை. அதுக்கப்புறம் வினா திரிபு இருக்குல்ல, எந்தன்ற வினா திரிபுக்கு அடுத்து அந்த இடத்துலையும் எந்தன்ற வினா திரிபு அடுத்தும் வல்லினம் மிகும். அந்த இடத்துலையும் இத்து இச்சு, இந்த இடத்துல எந்த இத்து அப்புறம் திசைன்னு இருக்கா, எந்த திசை, அந்த இடத்துல இத்து வரணும். அந்த இந்த எந்த இந்த 3 இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும். அடுத்து எங்கெல்லாம் வந்து வல்லின எழுத்து மிகும் அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு வேற்றுமை பற்றி லெசனில் 8th புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன வேற்றுமை எழுத்துக்கலாம்? ஐ, ஆல், கு, இன், அது மொத்தம் 8 வேற்றுமை எழுத்து இருக்கும். அது தனியாக ஒரு கிளாஸாக நம்ம பார்க்கலாம். அதில் இருக்க இரண்டாம் வேற்றுமை உருவாகின இரண்டாம் வேற்றுமை உருபுனா எது? ஐன்ற எழுத்து வந்து வெளிப்படையாக வர இடத்துல, ஐன்ற எழுத்து வெளிப்படையாக வர்ற இடத்துலையும் வல்லினம் மிகும். அதாவது தலையை காட்டு, பாடத்தை இந்த ஐன்ற எழுத்தை ஈ கூட்டல் ஐ தானே ஐன்னு வரும். இந்த ஐன்ற எழுத்து இந்த இடத்துல வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போது இந்த இடத்துல இக்குன்ற எழுத்து இட்டு எழுதணும். இந்த இடத்துல இக்குன்ற எழுத்தை போட்டு எழுதணும். அதே மாதிரி பாடத்தை படி அந்த இடத்துல இப்புன்ற எழுத்தை சேர்த்து எழுதணும். அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல மட்டும்தான் அந்த இப்பு, இக்கு, இத்து, இச்சின்ற எழுத்தை சேர்த்து எழுதணும். வெளிப்படையாக வராத இடத்துல சேர்த்து எழுதக்கூடாது அப்படின்றது. அடுத்து நான்காம் வேற்றுமை உருபு என்ன? அதே மாதிரி கு அப்படின்ற எழுத்து வெளிப்படையாக வர இடத்துல மட்டும்தான். நல்லா பார்த்துக்கோங்க. வெளிப்படையாக இந்த வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கூட கேட்கலாம். இப்போ வந்து நம்ம tnpsc தமிழ் வந்து பேட்டர்னே மாற்றிட்டாங்க. இந்த இப்போ ஸ்டேட்மெண்ட்டும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியும் கேட்கலாம். சந்திப்பிழையில் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் ரெண்டு கேட்டு இதில் எது சரி எது தவறுன்னு கேட்கலாம். நான்காம் வேற்றுமை உருவாகிய கு வரும் இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு கேட்டுட்டா நம்ம டேரெக்டாக போட்டுருவோம். ஆனால் வெளிப்படையாக வர இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும் அப்படின்றத தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இகரத்தில் முடிகிற வினையெச்சத்தை அடுத்து வல்லினம் மிகுமா. இகரம்னா தி அப்படின்னா இத்து கூட்டல் ஈயா, இத்து கூட்டல் இ, இந்த ஈன்ற எழுத்து வருதான், அதுவும் வினையெச்சத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். உகரத்தில் முடியல வன்தொடர் குற்றியல் உகரத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். உகரத்தில் முடிகிற அந்த பெற்று அதில் வந்து இரு கூட்டல் ஊ அப்படின்னு வருதான். இந்த இரு கூட்டல் ஊன்ற எழுத்து உகரம். இந்த உகரம் வர்றது அதுவும் வன்தொடர்னா குசுடு துபுரு. வன்தொடர் குற்றியல் உகரம்னா குசுடு துபுரு வருதுல்ல, அந்த இடத்துல உகரத்தில் முடியணும். அதே மாதிரி வன்தொடர் குசுடு துபுருன்னு முடியணும். இது ரெண்டும் வர இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். நல்லா நான் வச்சுக்கோங்க. வன்தொடர்னா குசுடு துபுருன்னு நமக்கு தெரியும். இந்த இடத்துல ரூ இருக்கா, தூ இருக்கா, இது ரெண்டும் வந்து உகரத்தில் முடிஞ்சுதுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். அடுத்து எதிர்மறை பெயரெச்சின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். எந்த இடத்துல? பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மட்டும் வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. செல்லா காசு. இந்த லான்றது இல்லு கூட்டல் ஆ, வெறும் பெயரெச்சம்னா வெறும் ஆ, ஆனா அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து உவாமை உருவகம், இது ரெண்டுத்துலேயும் வல்லினம் மிகுமா. எப்படி? மலர் பாதம்.
இது எப்படி சொல்லலாம்? மலர் பாதத்தை, மலர் போன்ற பாதம், பாதத்தை மலருக்கு ஒப்பிட்டு சொன்னா, அதாவது அதோட பாதன்றதான் மெயின் பொருள். அதை வந்து எதோட ஒப்பிடுறாங்க? மலரோட ஒப்பிடுறாங்க. அப்போது உவமை, உருவகம் இதை பற்றிலாம் வந்து வேற்றுமைன்ற ஒரு லெசனில் இருக்கும், அதில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்து உருவகம்னா தமிழ் தாய் தாய் இதை வந்து இடத்த சேஞ்ச் பண்ணுவாங்க. உவமைக்கும் உருவகத்தை இடத்த சேஞ்ச் பண்ணுவாங்க. மலர் போன்ற பாதம், அப்படி பாதத்தை மலருக்கு ஒப்பிட்டு சொன்னால் அது உவமை, அது போன்றன்ற வார்த்தை மறைஞ்சு வரும். ஆனால் உருவகம் ரெண்டும் வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒன்று தான், ஒரே அர்த்தம் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க உருவகத்தை. அடுத்து எண்ணு பெயர்கள் எதுனா 8 10 அப்படின்ற ரெண்டு வார்த்தை வர இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். மற்றபடி வேற எந்த எண்ணு பெயர்கள் பின்னாடியும் வல்லினம் மிகாது. அடுத்து அப்படி இப்படி எப்படி என்ற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்படி இச்சுன்ற இடம் வருதான், இப்படி இக்குன்னு வருதான், எப்படி இத்துன்னு வருதான், அப்படி இப்படி எப்படி இந்த மூணு இடத்துலையும் வல்லினம் மிகும். அடுத்து திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகுமா? திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். கிழக்கு இக்குன்னு வந்திருக்கான் கடல், மேற்கு இச் சுவர், வடக்கு வடக்கு இத்து தெரு, தெற்கு பக்கம் இப்புன்னு வந்து அந்த நடுவில் வந்திருக்கான். திசை பெயர்கள் எது? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இந்த திசை பெயர்கள் பின்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்து மகர மெய்யில் முடிகிற சொல்லை அடுத்து, மகர மெய்னா இம்முன்ற எழுத்த மெய் அந்த முடிகிற சொல்லை அடுத்தும் வல்லினம் வந்தால், நல்லா நினச்சிக்கோங்க, இம்முன்னு முடியணும், பக்கத்தில் கா இல்லை இந்த வல்லின எழுத்துக்கள் வந்தால் அந்த இடத்துல மகர மெய் என்ன ஆகும்னா அணிஞ்சிட்டு அவ்விடத்துல இந்த வல்லின எழுத்து இருக்குல்ல கசதப அந்த எழுத்து மிகுமா. இப்போ மரம், இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். மரம் கூட்டல் சட்டம், மரம் கூட்டல் சட்டம். இது என்ன பண்ணுறாங்க? இம்முன்ற எழுத்து கெட்டுடுது. சான்னு இருக்கா, வல்லின எழுத்து வந்திருக்கான், அதோட மெய் எழுத்து என்ன? இச்சு. அப்போது மரச்சட்டை. அடுத்து வட்டம் கூட்டல் பாறை, இந்த வார்த்தைக்கு பதிலாக இந்த இம்முன்றது கெட்டுடுது, பான்னு இருக்கா, அதோட மெய் எழுத்து என்ன? இப்பு. வட்டப்பாறை அப்படின்னு இம்முன்றதை மறைஞ்சிட்டு அது புணர்தா. இந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகும். இந்த இடங்களெல்லாம் வல்லினம் மிகும். அடுத்து வல்லினம் மிகா இடங்கள் எங்கெங்க அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வல்லினம் மிகு இடங்கள் மிகா இடங்கள் அப்படின்றத ஒரு தடவை பார்த்துடலாம். ஒரு டக்குன்னு ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். சுட்டு திரிபு பின்னாடி வல்லினம் மிகும், வினா திரிபு எந்தன்ற வார்த்தை. அடுத்து இரண்டாம் வேற்றுமை ஐ வெளிப்படையாக வந்தா, நான்காம் வேற்றுமை கூ வெளிப்படையாக வந்தா, இகரத்தில் முடிகிற வினையெச்சத்துக்கு அப்புறம், உகரத்தில் முடிகிற வன்தொடர் குற்றியல் உகரத்தில் மட்டும், அப்புறம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னாடி, அடுத்து உவமை தொகை உருவகத்திலையும் எண்ணு பெயரில் 8 10ன்ற இடத்துல மட்டும், அப்படி இப்படி எப்படின்ற இடத்துல, அடுத்து திசை பெயர்களை அடுத்து இந்த இடங்கள்லாம், அடுத்து மகரமை வர இடத்துல, அதாவது வல்லின எழுத்து வந்தால் அந்த இடத்துல மகரமை கெட்டு வர இடத்துல மகரமை கெட்டு அதோட வல்லின எழுத்து மிகும். இந்த இடங்களெல்லாம் வல்லினம் மிகும். இது 8th புக்கில் கொடுத்துருக்காங்க. இன்னும் இருக்குது. இது வந்து 9th புக்லேயும் ஓல்டு புக்லேயும் பார்த்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம். அடுத்து வல்லினம் மிகா இடங்கள் எங்கே அப்படின்றத பார்க்கலாம். இந்தந்த இடத்துல எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாதான். எழுவாய்னா என்ன? ஒரு பெயரையோ ஒரு செயலையோ குறிக்கிற அந்த தம்பி, அந்த வார்த்தை, ஒரு பொருள், அந்த மாதிரி இருக்க இடத்துல வந்து எழுவாய்ன்ற ஒரு எழுவாய் ஒரு செயலை செய்கிறது தான். இப்போ ஒரு தம்பி படித்தான் அப்படின்ற தம்பின்றது ஒரு எழுவாய், அவங்க தானே அந்த செயலை செய்கிறாங்க. ஒரு வினையை செய்கிறதுக்கு இதுவாக இருக்கிறது எழுவாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் தம்பி அப்படின்றது ஒரு பேர், ஒரு ஆளை குறிக்குது. யானைன்றது ஒரு உயிர், அந்த மாதிரி குறிக்கிற இடத்துல எழுவாய் சொற்களில் வல்லினம் மிகாது. அது இது எது அந்த சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் வந்து மிகாது. அது சென்றது, இது பெரியது, எது, இந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் நல்லா பார்த்துக்கோங்க. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் தான் வல்லினம் மிகாது. ஆனால் பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா என்னென்னா, கடைசி எழுத்து வெறும் இந்த இடத்துல யான்னு இருக்கான், ஈ கூட்டல் ஆ, வெறும் ஆடு முடிஞ்சால் அது பெயரெச்சம். ஆ அப்படின்னு முடிந்தால் அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எதிர்மறை பெயரெச்சம்னா எழுதிய பாடல், எழுதுறாங்க ஒரு இதை எழுதுகிற பாடல். எழுதாத பாடல்னா எதிர்மறையாக சொல்கிறது, எழுதாத பாடல். அப்போ எதிர்மறையாக சொல்கிற தான்றது இத்து கூட்டல் ஆ அப்படின்றத முடிதான். இந்த மாதிரி எழுதாத எழுதாத நமக்கு தெரியும். அப்படி எதிர்மறையாக சொல்லும்போது அந்த இடத்துலையும் வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து நம்ம பார்த்தோம்ல, வெளிப்படையாக வர இடத்துல மட்டும்தான் நமக்கு வல்லினம் மிகும். மறைஞ்சு வர இடத்துல இலை பறித்தேன், இலையை பறித்தேன், காய் தின்றேன், காயை தின்றேன் அப்படின்னு படிப்போமா? அப்போது அந்த இடத்துல மறைஞ்சு வர இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து உகரத்தில் முடியும் வினையெச்சம் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ, அது இதுக்கு முன்னாடி உகரத்தில் தான் முடியும். மென்தொடர் குற்றியலுகரமோ இடைத்தொடர் குற்றியலுகரமோ இருந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? வன்தொடர், அதாவது குசுறு துபுரு வரணும், அதே சமயம் உகரத்தில் முடியணும். குசுறு துபுன்ற வார்த்தை வந்து உகரத்தில் முடிஞ்சால் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஆனால் இங்கே மென்தொடர்னா கசர தவற இந்த வார்த்தைகளை தவிர ஞஞன நமன எரள வழல இந்த இதோட உகரத்தில் முடிகிற, இப்போ யானா யூ அப்படின்னு முடியுதான். அதுக்கப்புறமா எக்ஸாம்பிள் தின்று, இந்த ரூன்றது என்ன? மென்தொடரா? அதே மாதிரி தின்று தீர்த்தேன் அப்படின்ற இடத்துல வல்லினம் மிகாது. இன்னுன்ற எழுத்து, இந்த தின்றுல நடுவில் என்ன எழுத்து இருக்கு? இன்னுன்னு இருக்கா? அது என்ன? ஞங்கன நமன அப்படின்றதுல வரும் மென்தொடர். இடைத்தொடர் இது குற்றியலுகரங்களில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. மொத்தம் அதில் 6 இருக்கும். என்னென்னா வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு 6 இருக்கும். ஒன்று எல்லாமே கடைசியில் வந்து குசுடுதுபுருன்னு முடிஞ்சிரும். ஆனால் நடுவில் வர எழுத்து, இந்த தின்றுன்ற வார்த்தைகள் நடுவில் வர மெய்யெழுத்து இடை வன்தொடராக, அதாவது வல்லின எழுத்தாக இருந்தால் அது வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடராக இருந்தால் மென்தொடர் குற்றியலுகரம். அதுவே இடை இனம்னா இருந்தால் வல்லினம், மெல்லினம், இடையினமாக இருந்தால் அது இடைத்தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்து இருந்தால் அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர்னா ஒன்றும் கிடையாது, ரெண்டே ரெண்டு எழுத்து தான் இருக்கும். முதல்ல வர்றது நெடில் எழுத்தாக இருக்கும், ரெண்டாவது குசுறுதுபுரு இருக்கும். இது நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம்னா அதில் மெய்யெழுத்தே இருக்காது, எல்லாமே உயிரெழுத்து தான் இருக்கும். அரசு அப்படின்னு எடுத்திங்கன்னா அதில் மெய்யெழுத்து கிடையாதுல்ல, அதுதான் உயிர் தொடர் குற்றியலுகரம். மொத்தம் 6 இருக்கும். அதில் வன்தொடர் குற்றியலுகரம் வர இடத்துல மட்டும்தான் நமக்கு வல்லினம் மிகும். மற்ற மென்தொடரோ இடைத்தொடரோ வந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து வினைத்தொகை, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையிலையும் எழுது பொருள், எழுதுகின்ற பொருள், எழுதும் பொருள் அப்படின்னு 3 காலத்தையும் காட்டும் இந்த வினைத்தொகை. சுடு சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு அப்படின்னு இந்த 3 காலத்தையும் உணர்த்துறது தான் வினைத்தொகை. இந்த இடத்துலையும் வல்லினம் மிகாது. அடுத்து அப்படி இப்படி எப்படி இந்த சொற்கள் இருக்குல்ல, இந்த அப்படி அந்த ஃபுல் சென்டென்ஸ் தவிர படி அப்படின்ற முடியும் ஒரு சில இடத்துல முடியும்ல, அந்த மாதிரி எழுதும்படி, பாடும்படி இந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகாது. கடைசியாக உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகைனா என்ன? தந்தை தாய். இதை என்ன சொல்லுவாங்க? தந்தையும் தாயும். இந்த உம் உம் அப்படின்ற வார்த்தை மறைஞ்சு வந்தால் உண்மை தொகை. அந்த இடத்துல தந்தை தாய், வெற்றிலை பாக்கு இந்த மாதிரி இடத்துல ரெண்டு மேடு பள்ளம் அந்த மாதிரி வர இடத்துலலாம் வந்து வல்லினம் மிகாது. இதோட 8th புக்கில் இருக்கிறது முடிஞ்சிருச்சு. அடுத்து 9th புக்கில் 2 லெசன் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க, வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நம்ம சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நவம்பர் 20 அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இதுதான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறது. நவம்பர் 20 அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எதுனா ஜென்ரல் தமிழும் தமிழ் ப்ளஸ் ஜிஎஸ் ரெண்டுமே இருக்கும். மொத்தம் 200 கொஷின்ஸ், 25+ டெஸ்ட்டு கிட்டே இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டும் 200 கொஷின்ஸ். அதே மாதிரி தான் நம்ம tnpsc பேட்டர்னில் 100 தமிழ், 25 மேக்ஸ், 75 ஜிகே, இதுதான் பேட்டர்ன். இது 100 டேஸ், அதுக்கு மேலே 150 டேஸ் வரைக்கும், அதாவது 6 மந்த், நம்ம ஏப்ரல் மந்த் வரைக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் ஆகும். 5000 ப்ளஸ் கொஷின்ஸும் அதில் 4 மார்க் டெஸ்ட் இருக்கும். அடுத்து இது நாங்கள் வைக்கிற கொஷின் பேப்பரை ஒன்று லைவ் டிஸ்கஷன் வீடியோ இருக்கும், இல்லைனா அது எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் கொடுத்துருவோம், ரேங்க் லிஸ்ட் விட்டுருவோம். அதுக்கு தேவையான சிலபஸும் அதோட வேர் டு ஸ்டடி மெட்டீரியல் அதோட பிடிஎஃப் எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துருவோம். டெலகிராம் சேனலில் கொஷின்ஸ், டெய்லி கொஷின்ஸ் வந்து டே ஷீட்ஸ் கொடுத்துருவோம். இன்றைக்கி இதெல்லாம் படித்து முடிச்சிடணும், இந்த வீக்கில் வந்து இந்த 5 டேஸில் வந்து இதை முடிச்சிட்டிங்கன்னா அது ஃபுல் டெஸ்ட்டாக வந்து இந்த டெஸ்ட்டாக கொடுப்போம். ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஒரு சப்ஜெக்ட் ஃபுல்லாக முடிச்சிட்டோன்னா அதையும் ரிவிஷன் டெஸ்டஸ் இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.